புதுக்கோட்டை மாவட்டத்தில் யூகலிப்டஸ் மரங்கள் நட தடை கோரிய வழக்கில் காகித ஆலை வேண்டுமா, உணவு வேண்டுமா என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்ட வனப்பரப்பில் யூகலிப்டஸ் மரங்கள் நடுவதற்காக ஏற்படுத்தப்படும் தடுப்புகளால் விவசாயம், நீர்நிலைகளுக்கான தண்ணீர் வரத்து தடைபடுவதாக வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள், நாளுக்கு நாள் விவசாய நிலங்கள் குறைந்து வருவதாகவும், இதே நிலை நீடித்தால் நாம் உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை அதிகரிக்கும் எனவும் தெரிவித்தனர். மேலும், துவரம்பருப்பு உள்ளிட்ட தானியங்களை தற்போது இறக்குமதி செய்ய வேண்டிய சூழல் உள்ள நிலையில் காகித ஆலை வேண்டுமா அல்லது உணவு வேண்டுமா என கேள்வி எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து யூகலிப்டஸ் மரம் நடும் பணியால் நீர்வரத்து தடைபெறுகிறதா என்பதை ஆறு பேர் கொண்ட வல்லுநர் குழு அமைத்து அறிக்கை அளிக்க நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.